இது வந்து வாவல் மீன். என்ன வாவல் இது
இது வாவல், வாவல், ரூப்சந்து, பாப்லெட்டு.
அப்படி சொல்லுவாங்க. என்னென்ன பல பேர் இருக்குது.
இதுக்கு வந்து பல பேர் அப்படி.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மீன் பண்ணை. நம்ம சாப்பிடக்கூடிய மீன் குஞ்சுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உற்பத்தி பண்ணுற ஒரு இடத்து பண்ணைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் அருமனூர் கிராமத்தில் தான் அந்த மீன் பண்ணை இருக்குது. இந்த மீன் பண்ணையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஎம் மீன் பண்ணை. இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ அருமையாக ஒரு மரம், தென்னை மர தோப்புக்குள்ளே இந்த மீன் பண்ணைகள்லாம் அமைச்சிருக்காங்க. இங்கே என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்க்குறவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வாவல் மீன். என்ன வாவல் இது
இது வாவல், வாவல், ரூப்சந்து, பாப்லெட்டு.
அப்படி சொல்லுவாங்க. என்னென்னு பல பேர் இருக்குது.
இதுக்கு வந்து பல பேர் அப்படி.
இந்த நீங்கள் அன்னைக்கு கொடுத்த குஞ்சு அதை இந்த சைஸில் இருக்கும். அன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து
அது அன்னைக்கு நீங்கள் சரின்னு சொல்லி அன்னைக்கு வாங்கிட்டு வந்து நிற்கிறீங்க. இந்த ரேட்டு வேறு, அது இன்னைக்கு இந்த ரேட்டு அது ஒரு மாதம் முன்னாடியே வந்துடும்.
அதுதான் அவரேஜ் நம்பி
3, 17, 12, 17, 18, 21, 25, 28, 32, 37, 41, 46, 51, 57, 62.
28 × 180 5040 குஞ்சு வரும்.
28
28
× 180.
× 180. 28 கப்பு. இதுதான் 28 கப்பு.
வணக்கம், என் பேர் ஃபாரூக்கு. நம்ம மீன் பண்ணை வந்து அழகர்கோயில் ரோட்டில் அரும்பனூர்ன்ற இடத்துல இருக்குது. ஏஎம் மீன் பண்ணைன்ட்டு. இந்த ஏஎம் மீன் பண்ணை வந்து 22 வருஷமாக இருக்குது. 2002 ஆரம்பித்தது.
இங்கே வந்து எல்லா வகையான கம்மாயில் வளர்க்குற மீன் குஞ்சுகளும் கிடைக்கும். கட்லா, ரோகு, மெருகால், புல்லுக்கண்டை, பாப்லெட்டு, வாழை மீன், விரால் மீன், எல்லா வகையான குஞ்சும், சிசி, எல்லா வகையான மீன் குஞ்சும் இங்கே கிடைக்கும். மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். இதுக்கு நமக்கு வர்றது வந்து ஆந்திராவிலேருந்து வரும், கல்கத்தாலேருந்து வரும். கல்கத்தா இங்கே வாங்கி நம்ம இங்கே லோக்கலில் 1000 500ன்னு கேட்டாலும் சரி, 50,000 1 லட்சம்னு கேட்டாலும் நம்ம கொடுப்போம். விலைக்கு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி விலை. வேறு என்ன?
கரெக்டாக நம்ம இது எங்கே இருக்குங்க?
அரும்பனூர், அதாவது யானைமலை ஒத்தக்கடைக்கு பின்னாடி அப்படியே யானைமலைக்கு பேக் சைடில் இருக்குது அரும்பனூர். வழி வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜ் வழி Arumbanur post, AM fish farm.
வெளியே வச்சு பிடிக்கணுமா? உள்ள வச்சுக்கலாமா?
இல்லை இல்லை, உள்ளே வச்சு எப்படிங்க அங்கே போய் திருப்பி அளந்துக்கிடுவோம்.
இல்லை, உள்ளுக்குள்ள வச்சு மொத்தமாக அங்கே போய் திருப்பி போட்டுக்குவோம். அப்படி உள்ள விட்டுறாங்க.
ம்
3 கப்பு தான் போடணும், அப்படிதானே?
என்னண்ணே 28 கப்பு 10 10 8 போட்டு அங்கே போய் கவர் அவங்க வச்சு கவர் திருப்பி எக்ஸ்ட்ரா
ஆமாம். இங்கே போட்டு அங்கே போய் பிரிப்பாங்க. அங்கே போய் பிரிச்சு இங்கே 3 கப்பு 3லேயே போட்டுற வேண்டியதுங்க. இங்கே 3லேயே போட்டு
3ல் போட்டு கொண்டு போயிடுவோம். இந்த ஆள் வர்றதுக்கு இல்லை, தேங்காய் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
தண்ணி ஊற்றி வந்து கை நட்டு, கை நட்டு. கிளாஸ் வேணுமா? ஏ கிளாஸ் எடுத்து வந்துடுறா. அந்த டம்ளர்ண்ணே.
ஒரே ஒரு நிமிஷம். இல்லை சார், இல்லை இல்லை, ஒன்று இப்போ தான் போட்டது.
இல்லைப்பா. எப்படி?
பார்க்கலாம்.
சரி.
ஆ சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம், ஃப்ரீயாக போடுறதுனால
ரெண்டாம் ரெண்டு தானே இருக்குது.
என்ன வாங்கி லீக் ஆச்சுன்னா காற்று நிற்காதுல்ல.
காற்று நிற்காது, காற்று வாங்கிடுவோம்ல. அன்னைக்கு நம்மகிட்ட தூக்கிட்டு போன அந்த மூடை கொஞ்சம் இருக்கு,
அது வந்து புரோட்டீன் உள்ளது.
அதான் அதையும் கொஞ்சம் போட்டு கடலை புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு விட்றேன்,
அதை வந்து நீங்கள் மீனை பார்க்கணும்னு நினைக்கிற நேரம் அதை போடலாம்.
போட்டுக்கலாம்.
ஆனால் அது வந்து மேலே
அதுக்கே உடனே மேலே எங்கனே வருது, லேட் ஆகுது.
கொஞ்சம் லேட்டாக இருந்தீங்களா? நம்ம இதெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, பறந்துட்டு வந்து அடிக்கும்.
நமக்கு லேட் ஆகுது, ஆள் நம்ம தொட்டில
இல்லை இல்லை, அதாவது புதுசு தானே அந்த இடம்.
இல்லைண்ணே, ரெகுலராக டெய்லி போடுறதுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் போடுற வித்தியாசம் இருக்கும். இல்லை, நாங்கள் ரெகுலராக தான் போட்டுக்கிட்டு போன ஒரு மாதம் போட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
போட்டா வருமே.
ஆனால் வருது, ஆளுங்கிட்ட ஒதுங்கினதுக்கு அப்புறம் வருது.
ஆள் நிற்கும் போது வரமாட்டேங்குது. ஆனால் விராலெல்லாம் ஆள் நிற்கும் போது அடிச்சு தூக்கி வருவாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மீன் நம்ம பிடிச்ச அந்த மீன் குஞ்சுகள்லாம் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி ஃபுல்லாக அதை காற்று நிரப்பி ஃபுல்லாகவே பேக் பண்ணி நல்லா நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து ராஜபாளையத்துக்கு போயிட்டுருக்கு.
4 8 10 13 வந்துருக்கு.
7 9 9 இருக்காங்க.
இன்னும் 5 வைக்கணுமா?
13 வந்துச்சு. இன்னும் 5 தான்
இன்னும் 5 இருக்கு.
ஆ பாப்போம் பாப்போம், ஐடியா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வச்சிடலாமா? சுட்டு வச்சிடலாமான்னு பாருங்க. சீட்டு வச்சோம்னா உருண்டு கிடக்கும்.
ஒன்று செய்யுங்க. இப்படி வச்சா விழுகாது. அங்கிட்டு சாயாதுண்ணே.
இந்த சீட்டு மேலே வச்சுருவீங்கல்ல, சீட்டு
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படியே இருக்கட்டும். இப்படி வச்சிட்டோம்னா.